புதிதாக போதைப்பொருள் கடத்தல் ராணி ஒருவர் அறிமுகமாகி இருக்கின்றார். அவருடைய பேர் சங்கீதா என சொல்லப்படுகிறது. யார் இந்த சங்கீதா? அவர் அப்படி என்ன செய்தார்? இது சம்பந்தமாக இந்த காணொளியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஒரே நாளில் மட்டும் 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். போதைப் பொருட்கள் மற்றும் வாள்கள் போன்றவற்றுடன் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான இரண்டு பொது சந்தைகள், அந்த இரண்டு சந்தைகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவுடிகளினுடைய அட்டகாசங்கள் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் முறைப்பாடு சொல்லியுள்ளார்கள். எனவே அது குறித்த செய்திகளையும் இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். இன்று அனுர அரசாங்கத்தினுடைய இரண்டாவது வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட உள்ளது. புங்குடுதீவு மாணவி வித்யாவினுடைய கொலையுடன் சம்பந்தப்பட்ட 7 குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த தீர்ப்பை எதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணைகள் நிறைவடைந்திருப்பதாக உயர் நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. எனவே அது குறித்த விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் ஒருவர் பாடசாலை ஒன்றில் இருந்து படிச்சு கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், பாடசாலை நேரம் இப்போ அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. யார் அந்த மாணவர் தனியே இருந்து படிச்சு கொண்டிருக்கிறார், யார் என்று சொல்லி பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். முதல்ல புதுசா அறிமுகமாகி இருக்கிற போதைப்பொருள் கடத்தல் ராணி சங்கீதா பற்றி பார்ப்போம். என்னென்னு சொன்னா, நீர்கொழும்பு பகுதியில் நீர்கொழும்பு போலீசார் ஒரு ஆளை கைது செய்தது சந்தேகத்தின் அடிப்படையில். கைது செய்தவர்கிட்ட பார்த்தா அவர்கிட்ட போதைப் பொருள் இருந்திருக்குது. சரியண்டி போட்டு போதைப் பொருள், அப்போ போலீஸ் விசாரிக்கும் தானே, இந்த போதைப் பொருள் எங்கால வந்தது, யார் உன்னுடைய முதலாளி, எப்படி உனக்கு காசு வந்தது அது என்று சொல்லி விசாரிப்பினம் தானே. அப்படி விசாரிக்கக்குள்ள அவர் சொல்லியிருக்கிறார், என்னுடைய பொஸ் அவ மேடம் துபாயில் இருக்கிறா, அவாவினுடைய பேர் சங்கீதா, அவா சொல்லித்தான் நான் இந்த போதைப் பொருட்களை விற்கிறேன், அவா தான் எனக்கு போதைப் பொருள் சப்ளை பண்றான்னு சொல்லி சங்கீதா என்று சொல்லி புதுசா ஒரு போதைப் பொருள் கடத்தல் ராணி என்ற பேரை சொல்லியிருக்கிறார் இந்த சந்தேக நபர். எனவே போலீசார் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இந்த சந்தேக நபரை முற்படுத்த இருக்கின்றார்கள். அதுக்கு பிறகு இவரிடம் மேற்கொள்ளப்பட இருக்கின்ற மேலதிக விசாரணைகளின் போது தெரிய வரும் யார் இந்த சங்கீதா, அவ இப்ப நாட்டை விட்டு தப்பி ஓடினவா, அவாவினுடைய வலையமைப்பில் இன்னும் எத்தனை பேர் இலங்கையில் இருக்கிறார்கள் போன்ற விவரங்கள் இனித்தான் வெளிவரும். என்ன பிரச்சனை சொன்னா, நிறைய பேர் துபாயில போய் பதுங்கி இருந்து கொண்டு அங்கிருந்து கொண்டு தங்களுக்கு தோதான ஆட்களை இலங்கையில பிடிச்சி வச்சுக்கொண்டு இந்த ஆன்லைன் பிசினஸ் மாதிரி ஒவ்வொரு ஒரு வலையமைப்பை உருவாக்கினபடி உருவாக்கி கொண்டு அங்கிருந்து அவைகள் கொமாண்ட் கொடுக்க வேண்டியதான், அதுக்கேற்றபடி இவியல் இங்கே செயல்பட வேண்டியதான். எனவே பல வலையமைப்புகள் இப்போ அம்பலமாகி கொண்டிருக்குது. அந்த வகையில் இப்போ சங்கீதாவினுடைய வலையமைப்பும் அம்பலமாகி இருக்கிறது. இந்த செய்தி இன்று வெள்ளிக்கிழமை கொழும்பிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு தமிழ் பத்திரிகையில் போடப்பட்டிருக்கிறது. எனவே மேலதிக தகவல்கள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
யாழ்ப்பாணத்தில் நேற்று ஒரே நாளில் 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 10 பேர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போதைப் பொருட்கள், வாள்கள் போன்ற பொருட்கள் எல்லாம் இருந்ததாம். எனவே ரவுடித்தனமாக திரிஞ்சிருக்கிற போதைப் பொருட்கள் எல்லாத்தையும் விற்றுக்கொண்டு, எனவே யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்ட அதிரடி சோதனை நடவடிக்கையை அடுத்து இந்த 10 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் வந்து ஒருத்தர் வந்து தனியாக கைது செய்யப்பட்டிருக்கார், அரசடி பகுதியில் வச்சு தனியாக கைது செய்யப்பட்டிருக்கார். ஏனைய 9 பேரும் வந்து ஒரு டீமாக செயல்பட்டார்கள், ஒரு குழுவாக செயல்பட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக நேற்றைய நாளில் 10 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து போதைப் பொருட்கள் மற்றும் வாள்கள் போன்ற பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பதாக போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய 2 பிரபலமான சந்தைகள், பொது சந்தைகளில் வந்து இந்த போதைப் பொருள் குழுக்கள் மற்றும் வாழ்வெட்டு குழுக்களினுடைய அட்டகாசங்கள் அண்மை காலமாக அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் தங்களுடைய முறைப்பாடுகளை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த 2 சந்தைகளும் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் பிரபலமான திருநெல்வேலி சந்தை மற்றும் கொக்குவில் சந்தை ஆகிய 2 சந்தைகளில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ரவுடிகளின் அட்டகாசங்களும் வாழ்வெட்டு குழுக்களின் அட்டகாசம் என்று சொல்லி, அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்குவில் சந்தையில் வந்து நேற்று முன்தினம் புதன்கிழமை வந்து சாதாரணமாக மரக்கறி வாங்க வந்த ஒரு ஆளை மறிச்சு வச்சு அவருக்கு அடிச்சு அவரை காயப்படுத்தி இந்த மாதிரி ஒரு அட்டகாசம் செய்திருக்கிறார்கள் நேற்று முன்தினம் புதன்கிழமை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநெல்வேலி சந்தையில் வந்து போதைப் பொருள் பாவிச்ச ஒரு ஆள் வந்து தன்னோட உடுப்பை கலட்டி தேவையில்லாமல் அதில் அசிங்கமாக நடந்து கொண்டு பொதுமக்கள் எல்லாரும் வந்து பயந்தோடி, என்னென்னு சொன்னால் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த ஆளை வந்து கலைக்க வலிக்கிட்டதாம். ஆனால் ஆள் வந்து போகாமல் அதிலேயே நின்று அட்டகாசம் செய்து கொண்டு இருந்ததாம். ஏன்னா அவ்வளோத்துக்கு அந்த போதைப் பொருள் பாவிச்சு அந்த தங்களை மெய் மறக்கிறது தானே, அப்படி இருந்தோண்டு. பிறகு அந்த அவருடைய சம்பந்தப்பட்ட வீட்டுக்காரர், தாய் தகப்பன் வீட்டுக்காரர் இருப்பினம் தானே, அவைகள் வந்து அடிச்சு இழுத்து கூட்டி கொண்டு போனதாம். இதில் ரெண்டு சத்தம் போடாத, மானத்தை வாங்காத, வாகதியா வீட்டை போவோம் என்று சொல்லி இழுத்து கொண்டு போனதாம். இந்த சம்பவம் நடந்தது திருநெல்வேலி சந்தையில. இதே மாதிரி இந்த 2 சந்தையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்ச காலமாகவே இந்த குழுக்களினுடைய அட்டகாசங்கள் அதிகரித்து கொண்டு வருது என்று சொல்லி போலீஸுக்கு முறைப்பாடு கொடுத்தும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கல என்று சொல்லி பொதுமக்கள் தரப்புல சொல்லப்படுது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த 2 சந்தைகளும் வந்து நல்லூர் பிரதேச சபையின் கீழே வருது. எனவே நல்லூர் பிரதேச சபையும் மற்றும் போலீசாரும் உடனடியாக தலையிட்டு இந்த 2 சந்தைகளிலும் நடக்கின்ற இந்த மாதிரியான அட்டகாசங்களை வந்து தடுத்து நிறுத்தணும் என்றுதான் பொதுமக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. நிம்மதியா சந்தைக்கு பகல் நேரத்துல, இரவுல கூட வேற பிரச்சனை, பகல் நேரத்துல நிம்மதியா சந்தைக்கு கூட போயிட்டு வர முடியலன்னு சொன்னா பிறகு என்ன? அனுர அரசாங்கத்தினுடைய இரண்டாவது வரவு செலவு திட்டம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நிதி அமைச்சர் என்கின்ற ரீதியில் இன்று பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து உரையாற்ற இருக்கின்றார் பிற்பகல் 1:30 மணியிலிருந்து. இந்த முறை சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த பட்ஜெட்ல வந்து ஒரு சிறப்பு அம்சம் இருக்குன்னு சொன்னா புதிதாக எந்த ஒரு வரியும் கிடையாது, வரிகளே கிடையாது. அதாவது பொதுமக்கள் செலுத்த வேண்டிய வரிகள் இருக்குதானே, அது எல்லாமே வந்து ஏற்கனவே விதிக்கப்பட்ட வரிகள் தான். போன பட்ஜெட்லேயே வந்து சில சில வரிகள் எல்லாம் விதிக்கப்பட்டு இப்போ நீங்கள் என்ன வரிகள் கட்டி கொண்டிருக்கிறீங்களோ அதுதான், அவ்வளவுதான் வரிகள், இதுக்கு மேல வரிகள் கிடையாது.
வரிகள் விதிக்க வேண்டிய தேவையும் இல்லை. இப்ப அரசாங்கத்திட்ட வந்து காசு இல்லை, அரசாங்கம் வந்து நஷ்டத்துல இயங்குதுன்னு சொன்னா அப்ப அரசாங்கம் இந்த நஷ்டத்தை வந்து பொதுமக்கள்கிட்ட தான் எடுக்கும். இது உலகம் முழுக்க இருக்கிற ஒரு நடைமுறை. ஆனா இந்த முறை அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, வரிகளை வந்து அதிகரிக்க வேண்டிய அவசியமோ அல்லது புதிதாக ஒரு வரியை வந்து அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமோ எங்களுக்கு கிடையவே கிடையாது. எங்கள்கிட்ட காசு நிறைய இருக்குது, நிறைய நிறுவனங்கள்ல வந்து நிறைய லாபம் கொளிக்குதுன்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சுங்க திணைக்களம் இருக்குல்லோ, சுங்க திணைக்களம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம், மதுவரி திணைக்களம், இந்த மாதிரி நிறைய போக்குவரத்து திணைக்களம், இலங்கை போக்குவரத்து சபை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து காசு லாபம் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்குதாம். அதோட சுற்றுலாத்துறையில் இப்ப டார்கெட் வைப்பினம் தானே, ஒரு வருஷத்தின் முதல் 6 மாசத்துல இவ்வளவு டார்கெட், முதல் 10 மாசங்கள்ல இவ்வளவு டார்கெட் ஒரு டார்கெட் வச்சிருப்பினம். ஆனா இந்த நிறுவனங்கள் எல்லாம் அறிக்கை வெளியிட்டிருக்கணும் என்னன்னு சொன்னா, நாங்கள் எதிர்பார்த்ததை விட எங்களுக்கு லாபம் அதிகமாக வந்திருக்குது, ரெக்கார்ட் பிரேக் லாபம் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்கணும். எனவே அரசாங்கம் சொல்லுது எங்கள்கிட்ட தாராளமா நிறைய காசு இருக்குது, ஒன்றுக்கும் யோசிக்காங்கன்னு சொல்லி. இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் என்ன சொல்லுவினம், ஒரே அறங்கொட்டி கொண்டு பினம், பஞ்சப்பாட்டு பாடி கொண்டு பினம், காசு இல்லை காசு இல்லை என்று. நல்ல உதாரணம் ரணில் விக்ரமசிங்க சொன்னவர், ஏன் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தல் என்று அதுக்கு காசு இல்லை என்று சொன்னவர் தானே. எனவே இந்த மாதிரி பஞ்சப்பாட்டு பாடுற அரசாங்கங்களை தான் நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்துருக்கிறோம். இப்போதான் முதல் முறையாக ஒரு அரசாங்கம் வந்து சொல்லுது, இல்லை இல்லை எங்கள்கிட்ட காசு இருக்குது, காசு மிஞ்சுது, வருமானம் பெறுது என்று சொல்லி. அதுக்கு ஒரே ஒரு காரணம், நாட்டில் வந்து லஞ்ச ஊழல் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அங்கே அரசாங்கத்தில் இருக்கிற யாருமே வந்து காசை சுருட்டி பாக்கெட்டுக்குள்ளே வைக்கிறேல, எவ்வளோ காசோ அவ்வளோ காசோ அப்படி இருக்குது. அதோட முன் எப்போதும் இல்லாதவாறு, இது உங்களுக்கான முக்கியமான செய்தி, இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தாயகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களுக்கான முக்கியமான செய்தி, முன் எப்போதும் இல்லாதவாறு பொதுமக்கள் நம்பிக்கையோட அதிக அளவு வரிகளை வந்து கட்டினமாம். இந்த வரி கட்ட மாட்டேன் இருக்கிறது அல்லது வரி ஏய்ப்பு செய்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எதுவுமே இல்லாமல் பொதுமக்கள் தாங்களே விரும்பி வரி கட்டினமாம் என்று சொல்லி அரசாங்க தரப்பால வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணம் மக்களுக்கு வந்து நம்பிக்கை வந்திருக்கு. ஓகே, நாங்கள் வரி கட்டத்தான் வேணும், கட்டுற வரி வந்து ஆர்டிஎன் பொக்கெட்டுக்குள்ள போகாமல், அமைச்சர் மேட்ட பொக்கெட்டுக்குள்ள போகாமல் நல்ல காரியங்களுக்கு பயன்படுது, அந்த காசு திரும்பி எங்களுக்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது என்ற நம்பிக்கை மக்களுக்கு வரும்போது மக்கள் தாங்களாவே போய் வரியை கட்டினமாம்ன்றதான் இப்ப இருக்கக்கூடிய செய்தி. எனவே இந்த ஒரு பின்புலத்துல வந்து மிகவும் எதிர்பார்ப்புகளுடன் இன்றைய வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கின்றார். இதற்கு பிறகு போடுகின்ற அடுத்த காணொளியில வரவு செலவு திட்டம் சம்பந்தமான மேலதிக விவரங்களை பார்க்கலாம். 2015ஆம் ஆண்டுல நடைபெற்ற ஒரு சம்பவம் அனைத்து தமிழ் மக்களையும் உலுக்கி போட்ட ஒரு சம்பவம். அதுதான் புங்குடுதீவு மாணவி வித்யாவினுடைய அந்த படுகொலை. 2015ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி நடந்தது. அதில் வந்து 7 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு வந்து மரண தண்டனை வழங்கப்பட்டது. அதாவது அவர்கள் கைது செய்யப்பட்டு 898 நாட்களுக்கு பிறகு அவர்களுக்கான மரண தண்டனை தீர்ப்பு வந்து யாழ் மாவட்ட மேல் நீதிமன்றத்தில் வந்து வழங்கப்பட்டது. 3 நீதிபதிகள் அடங்கின ஒரு அமர்வில் வந்து இவர்களுக்கான மரண தண்டனை வழங்கப்பட்டது.
அந்த மூன்று நீதிபதிகளும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, சசி மகேந்திரன், நீதிபதி சசி மகேந்திரன், நீதிபதி அன்னலிங்கம் ரவிசங்கர் மற்றும் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் ஆகிய மூன்று நீதிபதிகளும் சேர்ந்து மாணவி வித்யா கொலை செய்யப்பட்டு 898வது நாள்ல வந்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த ஏழு பேருக்கு எதிராகவும் 41 கவுண்ட்ஸ், கவுண்ட்ஸ் என்றால் அந்த 41 குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு 41 குற்றங்கள் அவையில் செய்த என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, அவர்கள் வந்து தங்களுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனை தீர்ப்பை வந்து ஒத்தி வைக்கணும் அல்லது அதை இல்லாம செய்யணும் என்று சொல்லி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இப்ப அதற்கான ஒரு முடிவு வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது தீர்ப்பு வெளியிடப்படையில அந்த விசாரணைகள் எல்லாம் நடந்து முடிஞ்சுது என்று சொல்லியும் அந்த தீர்ப்பை வெளியிடுற காலம் வந்து கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லியும் நேற்று வந்து அறிவிக்கப்பட்டது. எனவே நீதிமன்றத்தால் என்ன சொல்லப்பட்டது சொன்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக நாங்கள் எல்லாம் விசாரிச்சு முடிச்சிட்டோம், அதை இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஆனா தீர்ப்பு என்னன்றதை நாங்கள் இப்ப சொல்லல, அதை வந்து ஒத்தி வச்சுக்கிறோம் என்று சொல்லி. எனவே தீர்ப்பு எப்படி முடிய போகுதுன்றது இங்க ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை பற்றி நாங்கள் இப்போ கேட்க முடியாது. என்னன்னு சொன்னால் நீதிபதிகள்லாம் சொல்லணும், நீதிமன்றம் தான் சொல்லணும். அதனால எந்த ஒரு ஊகத்துக்கும் நாங்கள் போறது வந்து அழகில்லை. எனவே என்னதான் இருந்தாலும் மக்களுடைய மனசுல வந்து இப்படித்தான் ஒரு தீர்ப்பு கிடைக்கணும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம், மக்கள் விரும்புறதும் நீதிமன்றம் எடுக்கிற முடிவும் சரியா இருக்கான்னு சொல்லி. மற்றபடி இப்போ நீதிமன்றம் சொல்லாதபடியால நாங்கள் அதை பற்றி எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு கிளாஸ் ரூமில் வகுப்பறையில் வந்து ஒரு ஆள் இருந்து படிக்கிறார், கடுமையாக படிக்கிறார் பயங்கரமாக. பின்னால் வந்து ஒரு சாதாரண பொதுமகன் வந்து அதிர்ச்சியோட பார்க்கிறார். கிளாஸ் ரூமில் வந்து வேற மாணவர்களை காணையில், வேற ஸ்டூடெண்ட்ஸை காணையில், இவர் மட்டும்தான் இருக்கார். அப்ப ஏன் தனியே இருந்து படிக்கிறார்? அதை பார்த்து ஏன் சாதாரண பொதுமகன் ஒருவர் அதிர்ச்சியோட பார்க்கிறார்? இதில் அப்படி என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் கீழே பாருங்க, அதில் 21 என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது நவம்பர் மாதம் 21ஆம் தேதி வந்து எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று போப்பைன்னு தானே, அது சம்பந்தமாக தான் இப்ப இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இந்த இருந்து படிக்கிற மாணவர் வந்து இன்னொரு ஷேப்ல பார்க்கக்குள்ள சஜித் பிரேமதாசா மாதிரியும் கிடக்குது. எனவே ரணிலா சஜித்தான்னு சொல்லி தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை நீங்கள் சரியா கண்டுபிடிப்பீங்கள். எனவே கண்டுபிடிச்சு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அத்துடன் இன்றைய காணொளியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.